அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி வந்து நம்ம தன் விதிக்கு தானே கர்த்தா அப்படிங்கிற தலைப்பில் ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். இதில் என்னென்னா, நாகரிக பெரிகளில் வந்து மனிதன் வந்து பிடிச்சிட்ருக்குறான். ஆனால் அன்புங்கிற பிரபு தான் உண்மையான ஜோதிமய சூரியனாக இருக்குது. இந்த உலக கலைகள் எல்லாமே வந்து அந்த அன்புங்கிற விஷயத்தை நோக்கி தான் வந்து ஓடணும். எப்படி வந்து சூரியனை நோக்கி மற்ற கிரகங்கள் எல்லாமே போதோ அந்த மாதிரி அன்பை நோக்கி தான் வந்து சகல உயிர்களும் போகணும் அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். அன்புங்கிற பிரபு தான் அந்த ஜோதியாக இருக்குது. மனிதன் வந்து அன்பை வந்து எவ்வளவு தூரம் பரப்ப முடியுமோ அவ்வளோ தூரம் பரப்பணும். அந்த தாவர ஜீவிகள்கிட்ட எல்லாமே இருக்கிறது அந்த அன்பு தான். வான எப்படி தாவர ஜீவிகளுக்கு வந்து அந்த நூல் வந்து எழுதுனாங்களோ, வானசாஸ்திரம் எழுதுறதுக்கு வந்து எப்படி ஒரு நூல் வந்துச்சோ அந்த மாதிரி அன்புங்கிற விஷயம் வந்து சத்வஸ்துவை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். ஒரு கலையாக இருக்கிறதுக்கு வந்து இந்த அன்புங்கிறது தான் ஜோதியாக ஏகத்தத்துவ உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ ஃப்ராங்க்லின்கிற பையன் வந்து எப்படி ஒரு பட்டத்தை எடுத்து பறக்க விடுறானோ அப்போ வந்து அந்த காந்த குண்டூசியை வந்து குத்தி அந்த டைநூலை வந்து அவன் தைக்கிறான். அப்போ பண்ணையில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த காந்த குண்டூசியை குத்தையில் அவன் வந்து ஒரு சமாதி அவஸ்தையை அனுபவிக்கிற மாதிரி ஆகிட்டானாமா. இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்து அப்படியே அமைதியாக சமாதி அவஸ்தையை அனுபவிச்சிட்டானாமா. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து அவன் எதுவுமே பொருளாகலை. அப்போ வந்து அவன் ரொம்ப இதாக சொன்னானாமா, அந்த நிலையை வந்து அந்த மனப்பூர்வ நிலையை வந்து அவன் அனுபவிச்சானாமா. அப்போது அவன் அனுபவிக்கையில் அவன் ரொம்ப ஆனந்தமாக இருந்தானாமா. அப்போது அந்த அன்புங்கிற விஷயத்தை தான் அவன் அனுபவிச்சு சந்தோஷமாக இருந்தான். அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ளார லயமாகையில் இந்த உலக விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்து தானாய் தன்மையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் இந்த அன்போட விளக்கத்தை நமக்கு சொல்கிறார். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.